மாளவ ராஜ்யத்தை பூபதிங்கிற மன்னன் ஆண்டு வந்தாரு. அவருக்கு ஒரே ஒரு மகள் இருந்தா, அவளோட பேரு விலாசினி. மகள் மேல ரொம்பவுமே பிரியம் கொண்டிருந்த பூபதி அவளுக்கு சிறு வயது முதலே நல்லதொரு ஆசிரியர் மூலமா அரண்மனையிலேயே கல்வி போதிக்க செஞ்சாரு. விலாசினி பருவமடைஞ்சதுக்கு அப்புறமா உருவத்துல அதிரூப சுந்தரியா விளங்கியது மட்டும் இல்லாம அறிவிலும் மிகவும் சிறந்து விளங்குனா. இளவரசியுடைய புத்திசாலித்தனத்தை பார்த்த அவளுடைய ஆசிரியர் கூடவே அவளுக்கு தன்னுடைய அறிவை பற்றி அகம்பாவம் வளர்ந்து வருவதையும் பார்த்தாரு. அதனால அவளுக்கு சமமான இளவரசனை அவளே தேர்ந்தெடுத்து மணம் புரிவதுதான் நல்லதுங்கிற தன்னுடைய கருத்தை மன்னர்கிட்ட அவர் தெரிவிச்சாரு. மன்னரும் அதை ஒப்புக்கொண்டு சுயம்வரத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சாரு. பல நாடுகளில் இருந்தும் இளவரசர்கள் வந்தாங்க. ஆனா விலாசினி அறிவுபூர்வமா கேட்கிற கேள்விகளுக்கு அவங்களால பதில் சொல்லவே முடியல. விலாசினி அனைவரையும் திருப்பி அனுப்பிட்டா. ஒரு நாள் ருத்ரபுரியுடைய இளவரசனான திலீபன் விலாசினியை சந்திக்கிறதுக்காக வந்தா. திலீபன் நீராடி புத்தாடைகள் புனைந்து விருந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமா விலாசினியை சந்திக்க அரண்மனைக்கு வந்தா. மன்னரும் பட்டத்து ராணியும் வீற்றிருக்க திலீபனும் அங்க அமர்ந்திருந்தா. சற்று நேரத்துல விலாசினி அங்க வந்தா. அவளுடைய அழகை பார்த்து திலீபன் மெய் மறந்து போனான். அறிமுகத்துக்கு அப்புறமா விலாசினி திலீபன் கிட்ட, நான் கேட்கிற கேள்விகளுக்கு சரியான பதில்கள் எப்படி இருக்க வேண்டும்னு ஏற்கனவே என்னுடைய மனசுல கற்பனை செஞ்சு வச்சிருக்க. சரியா அதே மாதிரி நீங்க பதில் கொடுத்தா மட்டும்தான் அதை அங்கீகாரம் செய்வேன். என்னுடைய முதல் கேள்வி இதுதான். உங்கள் ராஜ்யத்தில் உள்ள மக்கள் காக்கைகள் போன்றவர்களா அல்லது நாய்களை போன்றவர்களான்னு கேட்டா. திலீபன் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா காக்கைகள் போன்றவர்கள் தான் பதில் கொடுத்தா. அதை கேட்டு புன்னகைத்த விலாசினி அடுத்ததா, நீங்க சந்திர வம்சத்தை சேர்ந்தவங்க, உங்களுடைய சுபாவம் சந்திரனை போல இருக்குமான்னு கேட்டா. திலீபன் அதுக்கு, நான் சுபாவத்துல சூரியனை போன்றவன்னு சொன்னான். திலீபனுடைய பதிலை கேட்ட விலாசினி, ஷபாஸ் இளவரசரே, என்னுடைய கடைசி கேள்வி இதுதான். ஒரு வீட்டுல வயதான தந்தை காட்டுக்கு போனா ஏன் எல்லோரும் ரொம்பவுமே வருத்தப்படுறாங்கன்னு கேட்டா. காட்டுக்கு போனவங்க இனி மறுபடியும் திரும்பி வர மாட்டாங்கன்னு தவறா நினைச்சுதான் வருத்தப்படுறாங்கன்னு சொன்னான் திலீபன். தவறாக நினைப்பதாலான்னு திலீபன் கிட்ட கேட்ட விலாசினி, காட்டுக்கு போனவர் மீண்டும் வீட்டுக்கு திரும்புவாரான்னு கேட்டா. திலீபன் அதுக்கு, கட்டாயமா திரும்பி வருவாரு, ஆனா அதே வீடாக இருக்க வேண்டும்னு அவசியம் இல்லைன்னு பதில் கொடுத்தான். விலாசினி உடனே தன்னுடைய பெற்றோரை நோக்கி, இவர் என்னுடைய கேள்விகளுக்கு சரியான பதில்களை சொல்லிட்டாரு, இனி நீங்க தாராளமா என்னுடைய திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யலான்னு சொல்லி நாணி தலை குனிந்தா. தன்னுடைய மகிழ்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத மன்னர் திலீபனை கட்டி அணைச்சிட்டாரு. வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, இளவரசி மற்றும் இளவரசனுடைய கேள்வி பதில்கள் மிகவும் அறிவுபூர்வமாக இல்லாம செவிடன் மற்றும் ஊமை பாஷை போல இருக்கிறது இல்லையா? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, விலாசினி கேட்ட கேள்விகள் உண்மையிலேயே அறிவுபூர்வமான கேள்விகள் தான். ஏன்னா அதனுடைய உட்பொருள் வேறு, அதை விளக்குற கேளு. விலாசினி திலீபன் கிட்ட கேட்ட முதல் கேள்விக்கான உட்கருத்து, நாட்டு மக்கள் காக்கைகள் போல பகிர்ந்துண்டு ஒற்றுமையாக வாழ்பவர்களா அல்லது நாய்களை போல சண்டை சச்சரவோடு காலம் கழிப்பவர்களாங்கிறது தான்.
இரண்டாவது கேள்வி, திலீபன் சந்திரனை போன்றவனா அல்லது சூரியனை போன்றவனா என்பது. சந்திரனுக்கு சுய ஒளி கிடையாது, வளர்ந்து தேயும் தன்மையுடையது. சூரியன் என்றுமே ஒளி வீசி முழுமையாக இருப்பது. அதனால திலீபன் அவ்வாறு பதில் கொடுத்தான். கடைசி கேள்விக்கு வயதானவர் இறந்தால் வருந்துவது ஏன் என்பதுதான் பொருள். இறப்பு உடலுக்கு மட்டும்தான், ஆத்மா அழிவதில்லைங்கிற கருத்தை திலீபன் சொன்னான். அப்படின்னா இறந்தவர் அதே வீட்டுக்கு திரும்புவாராங்கிற கேள்விக்கு இறந்தவருடைய ஆத்மா மறுபிறவி எடுக்கணும், ஆனா அதே வீட்டுக்கு வருங்கிறது நிச்சயமில்லைன்னு பொருள்பட திலீபன் பதில் கொடுத்தான். ஆகையால அவங்களுடைய கேள்விகளும் பதில்களும் அறிவுபூர்வமானவைதான்னு தெரிகிறதுன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவ சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.